வணக்கம் friends, welcome to my channel. இன்று 31.1.2025 வெள்ளிக்கிழமை, சதயம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் அனைத்து காரியங்களும் நல்லபடியாக நிறைவேறும் நாளாக இருக்கும். மேலும் பல நாளாக குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் முழுவதும் நீங்குவதாலும், மேலும் பிரயாணத்தால் மிகப்பெரிய ஆதாயம் பெறுவதாலும் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக இருந்த ஒரு பிரச்சனைக்கு நல்ல தீர்வு ஏற்படுவதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாளாக இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள ரிஷபராசி மாணவர்களுக்கு வெற்றி செய்தி வீடு தேடி வந்து சேரும் நாளாக இருக்கும். இது ஒரு ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று பலர் இருக்கும் சபையில் உங்கள் தனி திறமை மற்றவர்களுக்கு தெரிய வரும். மிக நிதானமாக சிந்தித்து செயல்படுவதால் மிகப்பெரிய லாபம் அடைவீர்கள். மேலும் பல நாளாக இருந்த மனக்குறை ஒன்றும் நீங்குவதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று நாள் முழுவதுமே ஒரு மனக்குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாக இருக்கும். ஒரு முக்கிய முடிவு எடுக்க முடியாமல் தத்தளிப்பதும், மேலும் மற்றவர்களிடம் பேசும்போதும் கவனமாக இருப்பது இன்று நன்மை பெற்றுத்தரும். இன்று பிரயாணம் செய்யும் போதும் மிக கவனமாக இருப்பது நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று வெற்றி தேவதை உங்கள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். பல நாளாக மனதில் இருந்த ஒரு பிரச்சனைக்கு இன்று நல்ல தீர்வு கிடைப்பதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாள். மேலும் குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகளும் மனக்குறைகளும் நீங்க பெறுவதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எடுக்கும் புது முயற்சிக்கு நல்ல வரவேற்பும் லாபமும் கிடைப்பதால் உங்கள் அருகில் உள்ளவர்களே உங்களை வியந்து பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். மேலும் பல நாளாக வீட்டு பராமரிப்பு வேலைகள் செய்ய வேண்டும் என்று தடைப்பட்டு கொண்டிருந்தது. அதை நல்லபடியாக செய்து முடிப்பதோடு இன்று மதியத்திற்கு பிறகு பணவரவும் தாராளமாக இருக்கும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று மிகப்பெரிய காரியத்தை கூட மிக எளிதாக செய்து முடிப்பீர்கள். இதற்கு உங்கள் புத்திசாலித்தனமும் சமயோஜித புக்தியுமே காரணமாக இருக்கும். பலரும் உங்கள் திறமையை பாராட்டும் சூழ்நிலை ஏற்படுவதோடு இன்று நீங்கள் செய்யும் ஒரு காரியத்தால் உங்களுக்கு மட்டுமின்றி உங்களை சார்ந்தவர்களுக்கும் ஏற்றம் அளிப்பதாகவே இருக்கும். இது மிகப்பெரிய ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் என்ன சொன்னாலும் அதற்கு எதிர்ப்பும் தேவையில்லாத பிரச்சனைகளும் எழக்கூடும். இன்று நாள் முழுவதுமே மௌனமாக இருந்து விடுவதும் மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதும் நன்மை பெற்றுத்தரும். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று பலர் இருக்கும் சபையில் உங்களுக்கென்று தனி அந்தஸ்தும் கௌரவமும் கிடைக்கும் நாள். இதற்கு உங்களது சொந்த முயற்சியும் நீங்கள் மற்றவர்களிடம் பழகும் விதமே காரணமாக இருக்கும். இன்று அடுத்தவர்கள் நலன் கருதி நீங்கள் செய்யும் காரியங்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பும் உங்களுக்கே ஒரு மன நிறைவும் ஏற்படும் நாள். இன்று ஒரு அதிர்ஷ்டமான நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். கடந்த சில நாட்களாக மனதில் ஒரு இனம் புரியாத வேதனையும் பிரச்சனைகளும் இருந்தன. அவை இன்று தாமாகவே நீங்க பெறுவதோடு எதிர்காலம் குறித்து சில நல்ல திட்டங்களும் ஏற்படுத்தி கொள்வீர்கள். இதனால் பல நாட்களுக்கு உங்களுக்கு நன்மை அடையக்கூடிய பலன்களும் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று சற்று குழப்பம் நிறைந்த நாளாகவே இருக்கும். ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்க முடியாமல் தடுமாற்றம் ஏற்படுவதோடு வீட்டில் சிறு சிறு பிரச்சனைகளும் வரக்கூடும். இருப்பினும் நிதானமாக இருந்து மற்றவர்களின் கருத்தையும் கேட்டு நடந்து கொண்டீர்கள் என்றால் ஓரளவு நன்மை பெறலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் யாவும் நல்ல லாபம் பெறுவதோடு எதிர்காலம் குறித்து சில சேமிப்பு திட்டங்களும் தொடங்கும் நாளாக இருக்கும். இது ஒரு நிறைவான ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்று வெள்ளிக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.